ஐவின்ஸ் Tamil உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது முக்கிய செய்தி பார்வையுடன். வாசிப்பவர் சகிலா துரைராஜா. செய்தியாளர் சமர்கனி. உரிய நபர்களின்றி விவாகரத்து பெற்றுக் கொடுத்த யாழ் சட்டத்தரணி. கிளிநொச்சி மாவட்டத்திற்கு புதிய அரச அதிபர் நியமனம். அதிரடியாக கைது செய்யப்பட்ட முப்பது சீன பிரஜைகள். அட்டோனிக் பவர் கொடுப்பவர்கள் அவதானம். யாழில் நடந்த சம்பவம். ஆசிரியர்கள் மீது அதிருப்தி வெளியிட்ட ஜனாதிபதி. உக்ரைனில் இரண்டு கிராமங்களை கைப்பற்றியதாக ரஷ்யா அறிவிப்பு. ஐரோப்பிய நாடொன்றில் வசிக்கும் தம்பதியினருக்கு யாழ்ப்பாணத்தில் ஆள்மாறாட்டம் செய்து விவாகரத்து பெற்றுக் கொடுத்த சம்பவம் ஒன்று வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருவர் திருமணமாகி இத்தாலியில் வசித்து வரும் நிலையில் சில வருடங்களுக்கு முன்னர் இருவரும் இத்தாலியில் பிரிந்து வாழ்ந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் திருமணம் நடைபெற்றதால் இங்கு விவாகரத்து பெற வேண்டுமென சாவகச்சேரியில் வசிக்கும் சகோதரியிடம் கூற பெண் சட்டத்தரணி ஒருவரை அணுகிய சகோதரிக்கு தனது உதவியாளர்களை கணவன் மனைவியாக வைத்து குறித்த பெண் சட்டத்தரணி விவாகரத்து பெற்றுக் கொடுத்துள்ளார். இத்தாலியில் வசித்த பெண் யாழ்ப்பாணம் வந்த நிலையில் உண்மைகள் அம்பலமாகியுள்ளன. கிளிநொச்சி மாவட்டத்தின் அரசாங்க அதிபராக திரு எஸ் முரளிதரன் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இவர் தனது நியமன கடிதத்தை பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடமிருந்து பெற்றுக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த முப்பது சீன பிரஜைகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த நிலையில் இணையமூடாக நிதி மோசடி செய்த குற்றச்சாட்டில் குறித்த குழுவினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் புலம்பெயர் தமிழரின் காணியொன்றினை ஆள்மாறாட்டம் செய்து உரிம மாற்றம் செய்த குற்றச்சாட்டில் அவரது சகோதரி உட்பட இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காணி உரிம மாற்றம் செய்யப்பட்டதை அறிந்த குறித்த புலம்பெயர் நபர் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததன் பிரகாரம் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அவர்கள் இருவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பாடசாலை கல்விக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனையை கோரியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் இன்று ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்ற போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் ஆசிரியர்கள் ஒழுக்கத்துடன் பணியாற்ற வேண்டுமெனவும் ஆசிரியர்கள் முன்னெடுத்து வரும் வேலை நிறுத்த போராட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் இந்த விடயத்தில் தான் கடுமையாக நடந்து கொள்வேன் எனவும் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் கிழக்கு பகுதியிலுள்ள இரண்டு கிராமங்களை ரஷ்ய இராணுவம் கைப்பற்றியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. எனினும் இதனை திட்டவட்டமாக மறுக்கும் உக்ரைன் மேற்கூறப்பட்ட பகுதிகளில் ரஷ்ய இராணுவத்தின் தாக்குதல்களுக்கு உக்ரைன் இராணுவத்தால் தகுந்த பதிலடி கொடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.